Hi hello, this is Veena from Naanga Naalu Peru. ரொம்ப நாள் கழித்து ஒரு முக்கியமான வீடியோ தான் இது, கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். நம்மளுடைய சேனலில் நிறைய அவேர்னஸ் வீடியோஸ் கொடுத்துருக்கோம். எது சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸ்லேட் பென்சில் சாப்பிட்றதுலேருந்து செங்கல், மணல், பெட்ரோல், பல்பம், அது என்னது சாக் பீஸு, அதுக்கப்புறம் இந்த பெயிண்டோட அது இது சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அந்த கமெண்ட் உங்ககிட்டயே ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க அந்த சிஸ்டரு. அவங்க அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். இந்த கமெண்ட்டை பற்றி தான் உங்ககிட்ட பேச போகிறேன். நான் அதை அப்படியே ரீட் பண்ணுறேன், ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க. அக்கா, எனக்கு செங்கல் சாப்பிடுவதால் எனக்கு நுரையீரல் ப்ராப்ளம் இருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு கர்ப்பப்பை ப்ராப்ளமும் இருக்குது. நான் இதனால் ரொம்ப கஷ்டப்படுறேன். எனக்கு கல்யாணமாகி 2 வருடங்கள் ஆகிறது. எனக்கு குழந்தை இல்லை. என்ன மாதிரி யாரும் ஒரு முட்டாள் தனத்தினால இப்படி பண்ண வேண்டாம். யாரும் இந்த தப்பை பண்ணாதீங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. இது வந்து ஒரு சிஸ்டர் சத்யான்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து ஒரு 3 வீக்ஸ்க்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு வீடியோக்கு வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நான் வந்து ஒரு வீடியோவாக பேசணும்னு ஆசைப்பட்டேன். எதனால் அப்படின்னா, நம்ம கொஞ்ச நாளாக வந்து இது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போடுறது கிடையாது. ஏன்னா நம்ம நிறைய பேசிட்டோம். நிறைய பேர் நிறைய டவுட்ஸும் வந்து கேட்டுகிட்டே தான் இருக்காங்க தொடர்ந்து. லைவாக வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து சொல்லும்போது அது இன்னுமே உங்களுக்கு தெளிவாக புரியும் அப்படின்றதுனால ஒரு ஆதாரத்தோடு உங்ககிட்ட பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு கமெண்ட்டு தான் இது. இது மாதிரி நிறைய கமெண்ட் நமக்கு வந்துட்டே இருக்குது. ஸோ நான் இதில் இந்த வீடியோவிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய பேர் இன்னமுமே வந்து அந்த ஒரு அவேர்னஸ் இல்லாமல் தான் இருக்கும். நம்மளோட டீனேஜில் நம்ம பண்ணுற தப்புகள், பாதிப்பு எல்லாமே நம்மளுடைய கல்யாண வாழ்க்கையில் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறுது. கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி டீனேஜில் நம்ம பல்பம் சாப்பிட்றது, இல்லைன்னா இந்த மாதிரி செங்கல் சாப்பிட்றது, இது எல்லாமே ஒரு நாள் 2 நாள் சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. அதுவே கண்டினியூஸாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ இப்போ இந்த சிஸ்டர் வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணி அந்த 2 இயர்ஸில் அவங்க எவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் பார்த்துருப்பாங்க, எவ்வளோ வந்து இதனால் வந்து ஃபேமிலியில் வந்து அவங்களுக்கு கஷ்டங்கள் வந்திருக்கும். அதனால தான் வந்து அதை கமெண்ட்டாக சொல்லியிருக்காங்க, தயவு செய்து இதை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு பதிலாக கண்டிப்பாக இதுக்கு நம்ம டாக்டர் வரைக்கும் போய் பேசி நிறைய வீடியோஸ் கொடுத்துட்டோம். இன்னமும் இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ சந்தேகங்கள் இருந்தால் தயவு செய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். திரும்பவும் வந்து நம்ம இதுக்காக என்னென்ன வழிகளெல்லாம் இதை சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நான் வந்து சாப்பிட்றத விட்டதுக்கப்புறம் என்னோட ஹெல்த்தில் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதே மாதிரி நிறைய சிஸ்டர்ஸும் பார்த்துருக்காங்க. நிறைய பேர் அக்கா உங்கள் வீடியோஸ் பார்த்து நாங்கள் சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளீஸ் ஒன்ஸ் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், தயவு செய்து சாப்பிடாதீங்க. அதுக்கு கண்டிப்பாக வந்து நானும் சாப்பிடாம தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் சாப்பிட்டுறேன். நிறைய பேர் நீங்கள் சொல்கிறது தெரியுது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகளை நம்ம எடுத்துக்கும் பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து கம்மியாகும். நம்மளுடைய ஹெச்பி லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது, ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நார்மலாகிடும். ஸோ ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்மளோட மைண்டை வந்து ரொம்ப தெளிவாக வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிட முடியும்னு நினைக்கிறேன். Thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.